Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டெசர்ட் வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். இளநீர் பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பாயாசம் வந்து நீங்கள் நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. இது ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே நம்ம செய்து முடிச்சிடலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் எப்படி பண்ணுறதுன்ட்டு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்டு இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பால் நல்லா காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா இளநியோட வழுக்கியை நான் ரொம்ப குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டென்ஸ் மில்க் அண்ட் தேங்காய் பால் அண்டு இளநியோட வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோன்னா, நம்ம இளநியோட வழுக்கியை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இளநி தண்ணியோட சேர்த்து நம்ம கொர கொரப்பாக லைட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வாயில் சாப்பிடும்போது நமக்கு அந்த பல்ப்பும் நமக்கு வாயில் தட்டுப்படும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல் மாதிரி பெருசாக எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சில் பண்ணி வச்சுருக்க பால். அடுத்ததாக கண்டென்ஸ் மில்க் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நான் பெரிய ஸ்பூனுக்கு எடுத்திருக்கேன். ஸ்வீட்னஸ் பத்தலை அப்படின்னா நம்ம அப்புறமா கூட ஸ்வீட்னஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால், செகண்ட் தேங்காய் பால்னு ரெண்டு எடுத்துருப்போம் இல்லையா, அதில் வந்து நல்லா திக்காக இருக்கிற தேங்காய் பாலை தான் நம்ம எடுத்துக்கணும் இந்த இளநீர் பாயாசத்துக்கு. அப்போ தான் நல்லா க்ரீமி டெக்ஸ்சர் கிடைக்கும் நமக்கு. ஸோ இப்போ நான் அந்த தேங்காய் பால் ஆட் பண்ணிடுறேன். தேங்காவோட வழுக்க நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லையா, தண்ணி விட்டு அப்புறமா நான் இதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டுத்தையுமே நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த தெரியும், நல்லா அந்த பல்ப்பு மேலே தெரியும். ஸோ அப்படி தெரிஞ்சால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இப்போ தேங்காய் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இளநீரோட தண்ணி, இளநீரோட தண்ணி இப்போ ஆட் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணோன்னா நமக்கு அருமையான இளநீர் பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. டாப்பிங்க்காக நான் பாதாம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் then வந்து இதில் வந்து நமக்கு டெண்டர் கோக்னட்லேயே நமக்கு தேங்காவோட பீசஸ் லைட்டாக இருக்கும் இல்லையா, வழுக்கையோடு சேர்ந்து அதை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதுவும் சேர்ந்து நமக்கு ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு குடிக்கும்போது நல்லா நமக்கு வாயில் க்ரன்ச்சியாக அந்த பல்ப்லாம் தென்படும். ஸோ அது சூப்பராக இருக்கும். நல்லா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். இளநீர் பாயாசம் அட்டகாசமாக அருமையாக வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. இந்த டெலிஷியஸான பாயாசத்தை கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காம RaYaRa vlog subscribe பண்ணிட்டு பாருங்கள். Tata, bye friends, happy cooking, bye bye.